ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான mutton குழம்பு மட்டன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷன் click பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மட்டன் வறுவல் செஞ்சிடலாம். அதுக்கு நான் வந்து மண் சட்டியில் செய்கிறேன் இன்றைக்கி. அதுக்கு அடுப்பில் மண் சட்டியை வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே மட்டனை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, லவங்கம், கொஞ்சமாக சோம்பு, ஒன்றே ஒன்று கல்பாசியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது பொரிஞ்சதும் ஒரு 2 வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி 2 வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எண்ணெயில் நல்லா அது வதங்கி வரட்டும். அது நல்லா வதங்கணும். நமக்கு வந்து மண் சட்டி சூடாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் இப்போது மீடியமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா அது வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அது வதங்கி வரட்டும். இது வதங்கி வர சமயத்தில் நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதோடய நம்ம பூண்டும் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா அதை நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அது எண்ணெயிலே நல்லா அது வதங்கி வரட்டும். அப்போ நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா அது மசிஞ்சு வரும், உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்ததுனால. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. நீங்கள் மிளகாய் தனியாக தனித்தனியாக அரைச்சிருந்தா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் 2 ஸ்பூன் தனியாகவும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அந்த விழுதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். அது வந்து நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். ஏன்னா நம்ம வந்து பூண்டு, இஞ்சி, வெங்காயம்லாம் பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா அது வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததும் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வேக வச்ச மட்டனை இப்போது சேர்த்துக்கலாம்.
நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருந்தேங்க. உப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தேன், அதிகமாக சேர்க்கல. இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே நம்ம மட்டனை வேக வச்சுட்டோன்னும் போது ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. இது mutton தொக்கு தாங்க. இது கொஞ்சம் நான் அதிகமாக வேக வச்சுருக்கேன். அதாவது நல்லா அது மசிஞ்சு நமக்கு தொக்கு மாதிரி வரும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எப்போவுமே வந்து செண்டு செண்டாக இருக்கும் அதாவது mutton. நீங்கள் இது மாதிரி நல்லா வேக வச்சுட்டு நல்லா இதை மசிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதாவது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளி நல்லா அது வெந்து mutton நல்லா அது ஒன்று சேர்ந்து நல்லா வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான mutton சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக எல்லாம் மசிஞ்சு சூப்பராக இருக்குது. இதில் நீங்கள் போன்லெஸ் போட்டிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு பார்க்கலாம். அது வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம குக்கர்லேயே செஞ்சிடலாம். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை லவங்கம் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா அதை வதங்கி வரட்டும். இது நல்லா கலர் மாதிரி நமக்கு வதங்கி வரணும். பார்த்திங்கன்னா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒவ்வொருத்தருக்கு உப்பு எப்படி தேவைப்படுதோ அது மாதிரி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அதாவது 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் நமக்கு போகணுங்க. அது மாதிரி நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் ஆகுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் நம்ம சேர்த்துப்போம். இப்போ வந்து எண்ணெயில் நல்லா அது வதங்குது பாருங்கள். அப்போ நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். இதுக்கு ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறேன், சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா அதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அது எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லிகளும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நமக்கு பிரிஞ்சு வருது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மட்டனை நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் mutton வேக வைக்கலைங்க, நான் ஸ்ட்ரைட்டாக சேர்த்துக்கிறேன். இப்போது நீங்கள் இதுக்கும் நீங்கள் மட்டனை வேக வச்சு கூட நம்ம சேர்க்கலாம், அதுவும் சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் ரெண்டு விதமாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எனக்கு. இது மாதிரி ரெசிபிஸ் நிறைய நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேங்க. மாதம்பட்டி சாரோட ரெசிபிஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். குக்கிங் டிப்ஸும் நான் இதில் போட்டிருக்கேங்க, கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் தாங்க கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நமக்கு வாசனை நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மட்டன் குழம்பு வந்து இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இது வதங்கிடுச்சு. இப்போ எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு ஒரு விசில் வந்து நான் சிம்மில் ஒரு 15 நிமிஷம் வைக்கிறேங்க. அவங்கவுங்க குக்கர் எப்படி உங்களுக்கு செட் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. என் குக்கர் வந்து ஒரு விசில் வந்துட்டு 15 நிமிஷம் வச்சுன்னா நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா நமக்கு அந்த திக்னஸ் வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா mutton நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.